வணக்கம். ஆயுஷ்வான் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். அஹ் சத்தமில்லாத ஒரு தர்ணா போராட்டம் நடந்திருக்கு. ஆனால் எந்த ஒரு செய்தித்தாள்லையும் தொலைக்காட்சி செய்தியில் வரல. ஆனால் திருச்சி டாட் காம் அப்படின்ற வெப்சைட்டில் வந்திருக்கு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துட்டுருக்கு. அந்த தகவல் என்னன்னு பார்க்கலாம். அமைச்சர் இல்லம் முன்பு ஆசிரியர்கள் குடும்பத்துடன் தர்ணா. இந்த செய்தி அப்டேட் ஆன டைம் பாருங்கள், ஏழு ஐம்பத்தொன்று, எட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அண்ட் then அது அப்டேட் பண்ணது ஏழு ஐம்பத்தொம்போது, எட்டு மணிக்குன்னு வச்சுக்கோங்க. இது வரையும் இந்த தகவலை நாலாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு பேர் தான் பார்த்துருக்காங்க. திருச்சி விஷன் வெப்சைட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா கூகுளில் போட்டால் கிடைக்கும். சரிங்களா? சரி, இந்த செய்தி என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். முக்கியமானது இதுதான். தமிழ்நாடு முழுவதும் அறுபதாயிரம் கணினி பட்டதாரி ஆசிரியர்கள் உள்ளனர். கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கணினி பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு நடைபெற்றது. இத்தேர்வில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியும் பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது படித்தவர்களுக்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் எழுதியிருக்காங்க. ஸோ குவாலிஃபைடு டீச்சரும் எழுதியிருக்காங்க, குவாலிஃபைடு இல்லாத டீச்சர்ஸ் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக எந்த கோர்ஸுமே முடிக்காதவங்களும் எழுதியிருக்கிறதா பதிவு பண்ணுறாங்க. மத்திய அரசு குறிப்பிட்டுள்ள தகுதியின் அடிப்படையில் இந்த பதவியில் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் ஆப்ரேட்டர் என்பதே உள்ளது. அதில் பிஎட் கணினி படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு தகுதி பெறுவார்கள். இந்நிலையில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் உள்ளவர்களை தேர்வு எழுத வைத்திருப்பது தங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கணினி பட்டதாரி ஆசிரியர்களுக்கு முறையான எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் தேர்வு நடத்துவதை அவர்களுக்கு அறிவிக்காமல் இந்த தேர்வு நடைபெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக அமைச்சரை சந்தித்து தங்களுக்கு வேலைவாய்ப்பு நியமனம் செய்ய வேண்டும் என தேர்வு எழுதாத கணினி பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு எழுத வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து குடும்பத்துடன் அமைச்சரோட வீட்டின் முன்னாடி அமர்ந்திருக்கிறதா செய்தி வந்திருக்கு. இது எங்கே நடந்ததுன்னா திருச்சியில் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வீட்டு முன்னாடி தான் இந்த காட்சி. திருச்சி தென்னூர் அண்ணா நகர் பகுதியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் இல்லம் உள்ளது. இல்லத்திற்கு முன்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட கணினி பட்டதாரி ஆசிரியர்கள் குடும்பத்துடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் ஈடுபட்டு வருகின்றனர் சொல்லி நேற்றைய செய்தி இது. மீண்டும் இது போன்ற செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இது Aayesha News twenty four seven, அச்சம் தவிர.